வணக்கம். குஜராத் அகமதாபாத்தில் சமூக ஊடகங்களில் தொடங்கிய ஒரு தகராறு புதன்கிழமை இரவு பகியல் கிராமத்தில் வன்முறை மோதலாக மாறியது. இது நவராத்திரி கொண்டாட்டங்களை சீர்குலைத்தது மட்டுமல்லாமல் அந்த பகுதியை பதற்றமாக்கியிருக்கிறது. அறுபது பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மேலும் தேடுதல் நடவடிக்கைகள் நடந்து வருகின்றன. நவராத்திரி கர்பா நடந்து கொண்டிருந்த போது ஒரு கும்பல் அரங்கத்திற்குள் நுழைந்து கற்களை வீசி நான்கு கடைகளுக்கு தீ வைத்தது. மேலும் காவல்துறை மற்றும் தீயணைப்பு படையினுடைய வாகனங்கள் உட்பட வாகனங்களை சேதப்படுத்தியிருக்கிறார்கள். கிராமம் முழுவதும் தீப்பிடித்து எரிந்ததால் நிலைமை மிக மோசமாக மாறிவிட்டது, கட்டுக்கடங்காமல் போயிருந்தது. இதனால் பயந்து போன மக்கள் வீதியில் ஓட்டத்தை பிடித்தனர். பின்னர் கலவரக்காரர்கள் காவல் குழுக்களை குறிவைத்து இரண்டு காவல் வாகனங்களை சேதப்படுத்தியிருந்தார்கள். மேலும் கூட்டத்தை கலைக்க அதிகாரிகள் ஐந்து கண்ணீர் புகை குண்டுகளை வீச வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அதிகாலை நான்கு மணி அளவில் காவல்துறையினர் தீவிர தீவிர தேடுதல் வேட்டைக்கு பின்னர் இதனால் அந்த பகுதியில் தற்காலிக அமைப்பு திரும்பியிருக்கிறது என்று கூற வேண்டும். வியாழக்கிழமை அதிகாலையில் பலத்த போலீஸ் பிரசன்னம் மற்றும் இலக்கு வைக்கப்பட்டது நடவடிக்கை ஒப்பீட்டளவில் அமைதியை மீட்டெடுத்தனர். எஸ்ஆர்பியின் இரண்டு நிறுவனங்கள் உட்பட இருநூறுக்கும் மேற்பட்ட பணியாளர்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் பாதுகாப்பை பராமரிப்பதற்காக அங்கே நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். இரவு பதினொன்று மணி அளவில் ஒருவர் ஸ்டேட்டஸ் அப்டேட்டை வெளியிட்ட பிறகு ஒரு சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் கல்வீசி தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். மேலும் அந்த நபருடைய கடைக்கு தீ வைக்க முயன்றிருக்கிறார்கள். குழப்பத்தில் காவல்துறை மற்றும் தீயணைப்பு படை வாகனங்களின் ஜன்னல்களும் உடைக்கப்பட்டிருக்கின்றன என்று அவர் தெரிவித்திருக்கிறார். அந்த கும்பல் அந்த கும்பல் முதலில் அந்த ஸ்டேட்டஸை பதிவிட்ட இளைஞரின் கடையை எரிக்க முயன்றிருக்கிறது. பின்னர் எங்கள் குழுக்களை தாக்கி இருக்கிறது. அறுபது பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மேலும் இருபது சந்தேக நபர்கள் நாங்கள் அடையாளம் கண்டுள்ளோம். அவர்கள் விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என்று கூறியிருக்கிறார்கள். உள்ளூர் அரசியல்வாதிகள் மற்றும் சமூக தலைவர்கள் பண்டிகையின் போது அமைதியை பேணுவதன் முக்கியத்தை வலியுறுத்தி அமைதியை கடைபிடிக்குமாறு வலியுறுத்தி இருக்கிறார்கள். மேலும் சம்பவங்கள் நிகழாமல் தடுப்பதற்காகவும் குடியிருப்பாளர்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்யவும் போலீசார் தொடர்ந்து அப்பகுதியை உன்னிப்பாக கவனித்து வருகிறார்கள். ஒட்டுமொத்தமாக நவராத்திரி காலகட்டங்களில் இதேபோன்ற பிரச்சனைகள் சமூக ரீதியாக பிரிந்து கிடப்பவர்கள் மற்ற சமூகத்தினரை மிக மோசமான ரீதியில் சித்தரித்து இதேபோன்ற விஷயங்களை நடத்தி அவர்களை பாதுகாப்பில்லாமல் செய்வது இப்போதைய ஒரு ட்ரெண்டாக மாறிக்கொண்டிருக்கிறது. இதனை காவல்துறை எப்படி கண்காணிக்கப் போகிறது என்பதை தான் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். மற்றவர்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.